Hi friends, welcome our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஃபர்மேஷன் ஏதாச்சும் வேணும்னாலும் பேஸ்கெட் வேணும்னாலும் இன்ஸ்டா ஐடியா வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இது வந்து செகண்ட் பார்ட்டு. இதுக்கு முன்னாடி இருக்கிற ஃபஸ்ட் பார்ட் வந்துட்டு நான் கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். வயர் கூடைன்ற ஃபோல்டர்லேயும் வந்து செக் பண்ணி பாருங்கள். பன்னெண்டுக்கு இருபத்தி நாலு ஒயர் ஜாயின் பண்ணியாச்சு அடிபாகம். இதுக்கப்புறம் நாலுக்கு ஒரு ஒயர் வந்து நம்ம ஜாயின் பண்ணணும். நாலு நாலு ஒயராக எடுத்துகிட்டு ஒரு கலர் வந்து நம்ம வேறு ஒரு கலரில் வந்துட்டு ஜாயின் பண்ண போகிறோம். இதுக்கு வந்துட்டு நான் க்ரீன் கலர் வந்துட்டு யூஸ் பண்ணுறேன். கொஞ்சம் கான்ட்ராஸ்ட்டாக வந்துட்டு தெரியும். மொதல் ஒயர் எடுத்துகிட்டு நம்ம சரிசமமாக வச்சு அளந்துக்கலாம். இந்த மாதிரி சரிசமமாக அளந்துட்டு அந்த ஒயர் முடியுது இல்லையா, அந்த இடத்துல இந்த கட்டில் இருக்கிற ஒயரை இப்படி மடிச்சுக்கலாம். கட்டில் இருக்கிற ஒயர் வந்து பள்ளமாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அளந்த ஒயர் சைனிங்காக இருக்கிற மாதிரி இப்படி லூப் மாதிரி வந்து பிடிச்சிக்கலாம். மேலே போகிற மொதல் ஒயர் எடுத்து இப்படி சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டு கட்டில் இருக்கு இல்லையா, அந்த ஒயரை மேலே எடுத்து வச்சுட்டு சுற்றின ஒயரை அந்த லூப் மாதிரி வச்சோம் இல்லையா, அந்த லூப்புக்குள்ளே உள்ளே விட்டுட்டு டைட் பண்ணிடணும். இப்போ நம்ம அடிபாகத்தில் எப்படி ஒயர் அளந்தோமோ அதே மாதிரி இந்த ஜாயின் பண்ண மொதல் ஒயர் அளவுக்கு கரெக்டாக வச்சு அளந்துக்கணும். இப்போ இது வந்துட்டு சரிசமமாக இருக்குது. கொஞ்சம் ஏற்றி தாத்தி இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி லூஸ் பண்ணி விட்டுட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கட்டில் இருக்கிற ஒயரை இந்த ஒயருக்கு அடியில் வச்சிங்கன்னா ஒரு லூப் மாதிரி ஃபார்ம் ஆகும். ரெண்டாவது ஒயர் அதே மாதிரி அந்த லூப்பை சுற்றி எடுத்து வந்துட்டு கட்டில் இருக்கிற ஒயரை மேலே எடுத்து வச்சுட்டு சுற்றின ஒயரை அந்த லூப்புக்குள்ளே உள்ளே விட்டுட்டு நாட்டை டைட் பண்ணிடணும். இதே மாதிரி மூணாவது நாட்டு நான் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி லூப் மாதிரி வச்சுட்டு கட்டில் இருக்கிற ஒயரை மேலே எடுத்து வச்சுட்டு சுற்றின மூணாவது ஒயரை அந்த லூப்பில் உள்ளே விட்டு டைட் பண்ணிடணும். இப்போ நாலாவது ஒயரு. இப்போ இதே மாதிரி நாலாவது முடிச்சும் போட்டதுக்கப்புறம் இப்போ போட்டுட்ருக்குறோம் இல்லையா, இந்த நாலாவது ஒயரை அளந்து நம்ம கட் பண்ணி விடணும். மொதல் ஒயர் எடுத்து நம்ம ஜாயின் பண்ணி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ நாலாவது ஒயர் எடுத்து அதே அளவுக்கு வந்து முடிஞ்சதும் அதோட கட் பண்ணிடணும். இப்போ இந்த இடத்துல முடியுது, இதோட வச்சுட்டு நம்ம கட் பண்ணி விட்டுடலாம். இதே மாதிரி நாலுக்கு ஒரு ஒயர் ஜாயின் பண்ணணும். நான் இப்போ இந்த மொதல் ஒயர் அளந்து இப்படி சரிசமமாக வச்சுட்டு இது முடிகிற இடத்துல இந்த கட்டில் இருக்கிற ஒயரை இப்படி மடிச்சுக்கணும். அளந்தது சைனிங்காக இருக்கணும், கட்டில் இருக்கிறது பள்ளமாக இருக்கணும். இப்படி லூப் மாதிரி பிடிச்சிட்டு மேலே போகிற ஒயர் எடுத்து சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டு கட்டில் இருக்கிற ஒயரை மேலே எடுத்துட்டு சுற்றின ஒயரை அந்த லூப்புக்குள்ளே உள்ள விட்டுட்டு டைட் பண்ணிடணும். இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது, லைட்டாக லூஸ் பண்ணி விட்டுட்டு டைட் பண்ணிக்கோங்க. மறுபடியும் அதே மாதிரி அந்த மெஷர்மெண்ட்டு கரெக்டாக இருக்கா இல்லையான்னு சொல்லி செக் பண்ணிக்கணும். ஜாயின் பண்ணுற ஒயரு அதிகமாக இருந்தால் பிரச்சனை இல்லை, கம்மியாக இருந்துச்சுன்னா பத்தாமல் போயிடும். இப்போ அதே மாதிரி நாலு ஒயர்லேயும் பின்னிட்டு நாலாவது ஒயர் அளந்து நம்ம கட் பண்ண போகிறோம். இப்போ நாலாவது முடிச்சு போட்டாச்சு. இப்போ இந்த ஒயர் அளந்து நம்ம கட் பண்ணிடணும். சரி சமமாக வச்சுக்கோங்க. இப்போ இந்த முடிகிற இடத்துல இதோட கட் பண்ணி விட்டுறணும். இப்போ இதே மாதிரி சுற்றி நாலுக்கு ஒரு ஒயர் வந்துட்டு நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு பார்க்கலாம்.
இப்போ நாலுக்கு ஒரு ஒயரை நான் சுற்றி பின்னிட்டேன். ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். பிளாக்குக்கு க்ரீன் காம்பினேஷன் நல்லாயிருக்கு. இப்போ இந்த இடம் தான் கார்னர் திருப்புறது. இந்த நாலு மூலையிலையும் ஒவ்வொரு முடிச்சு நம்ம போட்டோம் அப்படின்னா கார்னர் திரும்பிடும். இப்போ இந்த ரெண்டு க்ரீனையும் எடுத்துகிட்டு நம்ம ஒரு நாட் போட்டுக்கலாம். மொதல் ஒயர் எடுத்து லூப் மாதிரி மடிச்சுட்டு ரெண்டாவது ஒயர் எடுத்து அந்த லூப்புக்கு மேலே சுற்றி எடுத்துகிட்டு வந்து நாட் போடணும். இப்போ இந்த இடத்துலையும் அதே மாதிரி இந்த க்ரீனுக்கு வந்து ஜாயின் பண்ணோம். ஆனால் அதுக்கு முன்னாடி ரெண்டு ரெண்டு ஒயரை எடுத்து நம்ம நாட் போடணும். ஒரு மொதல் ஒயர் வந்துட்டு நம்ம லூப் மாதிரி வச்சுக்கணும். ரெண்டாவது ஒயரை சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டு மொதல் ஒயரை மேலே எடுத்து வச்சுட்டு ரெண்டாவது ஒயரை அந்த லூப்புக்குள்ளே உள்ளே விட்டுட்டு டைட் பண்ணிடணும். இப்போ இதே மாதிரி மூணாவது ஒயரை லூப் மாதிரி மடிச்சுக்கிட்டு நாலாவது ஒயரை சுற்றி எடுத்துகிட்டு வரணும். இப்போ மூணாவது ஒயரை மேலே எடுத்து வச்சுட்டு சுற்றின நாலாவது ஒயரை அந்த லூப்புக்குள்ளே உள்ளே விட்டுட்டு டைட் பண்ணிடணும். இதே மாதிரி சுற்றி ஒரு ரவுண்டு போட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல அதே மாதிரி க்ரீனு முதல்ல இருக்கிற க்ரீனை லூப் மாதிரி மடிச்சுக்கணும். ரெண்டாவது இருக்கிற க்ரீன் ஒயரை சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டு நாட் போடணும். ரெண்டுக்கு ஒவ்வொரு ஒரு ஒயர் ரெண்டு ஒயர் எடுத்து ஒரு நாட் போட்டுடணும் சுற்றியும். இது போட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த சைட்லேயும் அதே மாதிரி மொதல் ஒயரை லூப் மாதிரி மடிக்கணும். ரெண்டாவது ஒயரை சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டு நாட் போடணும். கூடையை சுற்றி இதே மாதிரி போட்டுக்கோங்க. அப்போ உங்களுக்கு வந்துட்டு ஈஸியாக இருக்கும். இந்த ரெண்டு நாட் போட்டதுக்கப்புறம் மேலே ஒரு நாட் வந்துட்டு வரும். அதாவது இந்த க்ரீன் ஒயரை சுற்றி ஒரு உள்ளே வந்துட்டு ஒரு மூணு நாட் வர்ற மாதிரி. இதை பின்னி முடித்ததுக்கப்புறம் அதை காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த இடத்துலையும் வந்துட்டு ஒரு ப்ளைன் not வந்துட்டு வரும். இதே மாதிரி சுற்றி போட்டுக்கிட்டிங்க அப்படின்னா இதுக்கப்புறம் நான் சொல்கிறேன் இல்லையா, அந்த இது வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து புரியும். இப்போ ரெண்டு பிளாக்கில் வந்துட்டு ரெண்டு நாட் போட்டாச்சு. அதுக்கு மேலே இருக்கிற ரெண்டு ஒயர் பெருக்கல் குறி மாதிரி இருக்கும். அதுக்கு மேலேயே எடுத்து நம்ம அந்த இந்த சைடில் வந்துட்டு ரெண்டாவது ஒயரும் இந்த சைடில் போனால் நாலாவது ஒயரையும் எடுத்து நம்ம நாட் போடணும். அதாவது மொதல் ஒயரு இந்த சைடில் நாலாவது ஒயர் அப்படி வரும். ரெண்டு நாட்டு அதுக்கு மேலே ஒரு நாட்டு அந்த மாதிரி வரும். இப்போ போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு பிளாக்லேயே க்ரீன் வந்து ஒரு ஒயருக்கு மேலே இன்னொரு ஒயர் கிராஸ் ஆகும். அந்த இடத்துலையும் இந்த சைடில் க்ரீன் வந்து பார்த்தா ஒன்று ரெண்டு அந்த க்ரீனோட சேர்த்தி முக்கோணம் மாதிரி வரும். ரெண்டு ஒயர் எடுத்து ஒரு நாட் போட்டோம். அதுக்கப்புறம் ரெண்டு நாட்லேயும் இருக்கிற ஒயர் எடுத்து ஒரு நாட் போட்டோம், மூணு நாட்டு. இப்போ இந்த சைடில் ரெண்டு நாட்டு, இந்த சைடில் ரெண்டு பிளாக்லேயும் நாட் போட்டு இந்த க்ரீனோட சேர்த்தி மூணு நாட் வரும். இந்த மாதிரி முக்கோணமாக போடுறப்ப நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக வந்துட்டு இருக்கும். இப்போ இந்த க்ரீனில் வந்து பின்னி காட்டுறேன் பாருங்கள். மொதல் நாட் போட்டாச்சு. அதுக்கு அடுத்தது எடுத்து பிளாக்கில் லூப் மாதிரி வச்சுட்டு க்ரீன் ஒயர் எடுத்து சுற்றி எடுத்துகிட்டு வந்து பின்னணும். அவ்வளோதான். இப்போ இந்த க்ரீன் ஒயர் எடுத்து இந்த மூணுலேயும் சேர்த்து ஒரு நாட் வந்துட்டு போடணும். மொதல் நாட்டு இதில் வந்து க்ரீன் ஒயர் மட்டும் லூப் மாதிரி நம்ம மடிச்சிருப்போம். ரெண்டாவது நாட் வந்து பிளாக் ஒயரில். இப்போ மூணாவது நாட் வந்துட்டு நம்ம க்ரீனில் போடணும்.
பிஸ்கெட் not போட்டோம்னாலும் அதுலேயும் இதே மாதிரி சுற்றி வந்துட்டு இந்த க்ரீன் ஒயரில் இதே மாதிரி பின்னுற மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி முக்கோணம் மாதிரி க்ரீன் வரும். அதே மாதிரி இந்த இடத்துலையும் ரெண்டு பிளாக் வந்து போட்டோம். இதுக்கு மேலே இருக்கிற பெருக்கல் குறி மாதிரி இருக்கிற ரெண்டு ஒயரையும் எடுத்து நம்ம ஒரு நாட் போடுறோம். இந்த முக்கோணத்துக்குள்ளே வந்துட்டு மூணு பிளாக்கில் வந்துட்டு மூணு நாட் இருக்கணும். அதுக்கு மேலே க்ரீனில் வந்து சுற்றி இருக்கணும். இப்போ இங்கே எப்படி போட்டோமோ அதே மாதிரி இதுலேயும் போட்டேன் பாருங்கள். ஜிக்ஸாக்காக இருக்கிற மாதிரி இருக்கு இல்லையா, இதே மாதிரி சுற்றி வந்துட்டு போடணும். அடிபாகத்தில் நான் போட்டுட்டு காமிக்கிறேன். இது ரெண்டும் உங்களுக்கு போட்டு காமிச்சேன். இந்த மூணு வி ஷேப்பில் இருக்கிறதையும் நான் போட்டுட்டேன். இப்போ இந்த இது கா இதுதான் கார்னர் திருப்புறது. இந்த நாட் போட்டோம்னாவே கார்னர் திரும்பிடும். இப்போ இதுக்கு மேலே வந்துட்டு நான் அந்த பிஸ்கெட் not வந்துட்டு போட்டு காமிக்கிறேன். ஜிக்ஸாக்காக இருக்கக்கூடிய அந்த பிஸ்கெட் நாட்டு இதுக்கு மேலே மேலே வந்துட்டு வரும். அதுக்கப்புறம் இதே மாதிரி முக்கோணம் மாதிரி நம்ம க்ரீன் ஒயரில் சுற்றி வந்துட்டு பின்னணும். இந்த வி ஷேஃபும் கூடையை சுற்றி நீங்கள் போட்டிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வந்துட்டு புரியும். இப்போ இந்த இடத்துல வந்துட்டு போடலாம். இந்த நாலு ஒயரில் தான் நம்ம பிஸ்கெட் not போட போகிறோம். முதல்ல ஒரு ஒயரு, ரெண்டு, மூணு, நாலுன்னு இந்த சைடில் ரெண்டு ஒயர், அந்த சைடில் ரெண்டு ஒயர் வருது இல்லையா, அதில் மொதல் ஒயர் ரெண்டையும் நம்ம லூப் மாதிரி மடிச்சுக்கணும். இப்படி லூப் மாதிரி பிடிச்சிட்டு ரெண்டாவது ஒயர் இந்த மாதிரி வைக்கணும். இப்போ இந்த மூணாவது ஒயர் எடுத்து ரெண்டு லூப்லேயும் சேர்த்தி சுற்றிடணும். சுற்றிட்டு அப்படியே விட்டுறணும். இப்போ இந்த கீழே இருக்கு இல்லையா அந்த பள்ளமாக இருக்கிற ஒயரை அதது லூப்புக்கு நேராக பின்னாடி வச்சு பிடிச்சிக்கணும். இப்போ ரெண்டாவது ஒயரையும் எடுத்து பின்னாடி வச்சுட்டு பிடிச்சிக்கிட்டாச்சு. சுற்றணும் இல்லையா, அந்த ஒயரை பள்ளமாக இருக்கிறத எடுத்து நம்ம நாட் போடுவோம் இல்லையா, அதே மாதிரி அந்த லூப்புக்குள்ளே ரெண்டு லூப்புக்குள்ளேயும் சேர்த்தி உள்ளே விட்டுட்டு வெளியே எடுத்துடணும். இப்போ பின்னாடி வச்ச ரெண்டு ஒயரையும் முன்னாடி எடுத்துகிட்டு வந்துட்டு நாலாவது ஒயரை எடுத்து அந்த ரெண்டு லூப்லேயும் சேர்த்தி சுற்றணும். இப்போ முன்னாடி வச்சோம் இல்லையா அந்த பள்ளமாக இருக்கிற ஒயர், அதை ரெண்டையுமே அந்தந்த லூப்புக்கு நேராக இருக்கிற ஒயர், அந்த எந்த ஒயருக்கு நேராக நம்ம எடுத்தோமோ அதுக்கு நேராகவே பின்னாடி வச்சுட்டு கையில் பிடிச்சிக்கணும். இந்த நாலாவது ஒயரையும் அந்த ரெண்டு லூப்புக்குள்ளேயும் சேர்த்தி சொருகிட்டு இப் இதுக்கப்புறம் வந்து இந்த நாட்டை டைட் பண்ணிடணும். அவ்வளோதான். பிஸ்கெட் not வந்துட்டு ரொம்ப ஈஸி. நம்ம ஒரு முடிச்சு வந்து எப்படி போடுறோமோ அதே மாதிரி ரெண்டு முடிச்சு சேர்ந்தாப்புல போடணும். அதுதான் பிஸ்கெட் நாட்டு. இப்போ கீழே இருக்கு இல்லையா இந்த ஒயரை நல்லா டைட்டாக இழுத்து விட்டுட்டு மேலே போகிற அந்த மொதல் ஒயர் ரெண்டையும் இழுத்து விட்டுட்டோம் அப்படின்னா டைட்டாகிக்கும். இந்த சைடில் மூணாவது ஒயரையும் நாலாவது ஒயரையும் இந்த மாதிரி டைட்டாக இழுத்து விடணும். இப்படி இழுத்து விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஜிக்ஸாக்காக வந்துட்டு இருக்கும். இந்த ஒயிட் மட்டும் ஒரு லைனு, அதுக்கப்புறம் பிளாக் ஒரு லைன், அந்த மாதிரி வந்துட்டு ஜிக்ஸாக்காக வந்துடும். இப்போ இதை நல்லா டைட் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா டைட் ஆகிக்கும். இப்போ இதுக்கு மேலே வந்துட்டு இந்த க்ரீனில் வச்சு நம்ம பின்னுவோம். இந்த இடத்துல நான் போட்டு காட்டுறேன் பாருங்கள். இன்னொரு பிஸ்கெட்டு.
முதல்ல இருக்கிற ரெண்டு ஒயரையும் எடுத்து நம்ம லூப் மாதிரி மடிச்சுக்கணும். அப்புறம் மூணாவது நாலாவது ஒயரை வந்து நம்ம சுற்றி எடுத்துகிட்டு வரணும். ரெண்டாவது ஒயரை லூப் மாதிரி வச்சாச்சு. இந்த மூணாவது ஒயரை எடுத்து ரெண்டு லூப்லேயும் சேர்த்தி ஒரு சுற்று வச்சுட்டு அப்புறம் கீழே இருக்கிற பள்ளமாக இருக்கிற ஒயரை அந்த லூப்புக்கு நேராக பின்னாடி வச்சு பிடிச்சிக்கணும். இந்த சுற்றின ஒயரை ரெண்டு லூப்லேயும் உள்ளே விட்டுட்டு வெளியே இழுத்து விட்டுறணும். பின்னாடி வச்சோம் இல்லையா, அந்த ஒயரை முன்னாடி எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த நாலாவதாக இருக்கிற ஒயரையும் ரெண்டு லூப்லேயும் சேர்த்து சுற்றி விட்டுட்டு இப்போ பள்ளமாக இருக்கிற ஒயர் முன்னாடி வச்சோம் இல்லையா, அதை அந்தந்த லூப்புக்கு நேராக பின்னாடி வச்சு பிடிச்சிக்கிட்டு இந்த நாலாவது ஒயரையும் இந்த ரெண்டு லூப்லேயும் சேர்த்தி உள்ளே விட்டு வெளியே இழுத்து விட்டுட்டு இப்போ முன்னாடி தள்ளி விட்டு இந்த கீழே இருக்கு இல்லையா, இந்த மாதிரி இழுத்து விட்டுட்டு கீழே இருக்கிற அந்த பள்ளமாக இருக்கிற ஒயர் இருக்கணும், மேலே இருக்கிறது இழுத்தோம்னா வந்துடும். இப்போ அந்த ரெண்டு ஒயரையும் இழுத்து டைட் பண்ணிவிட்டு இந்த சைடில் மூணாவது ஒயரையும் நாலாவது ஒயரையும் டைட் பண்ணோம் அப்படின்னா ஜிக்ஸாக்காக வந்துடும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நேராக ஜிக்ஸாக்காக இருக்குது, பிளாக்கும் ஒயிட்டும். அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா கிராஸாக வந்துட்டு இருக்கும். இதில் இந்த மாதிரி வரும், இதில் இந்த மாதிரி வரும். அடிபாகத்துலேருந்து போகிறது அந்த மாதிரியும் சென்டர்லேருந்து வர்றது வந்துட்டு இந்த மாதிரியும் வந்துட்டு வரும். இப்போ இதுக்கு மேலே ரெண்டு இடத்துலையும் நாட் போட்டுட்டு இந்த சைடில் க்ரீன் வந்து மூணு இடத்துலையும் வந்துட்டு போடணும். கீழே ஆல்ரெடி நம்ம போட்டு காமிச்சோம் இல்லையா, வி சேஃபில் வர்ற மாதிரி. இந்த பிஸ்கெட் not முடிஞ்சதுக்கப்புறம் அதே மாதிரி வி சேஃபில் க்ரீன் ஒயரால் அந்த பிஸ்கெட்டை சுற்றி கவர் பண்ணி வச்சிடணும். பார்ட்ரு மாதிரி அந்த க்ரீன் ஒயர் வந்துட்டு வரும். இப்போ இது ரெண்டுலேயும் நாட் வந்து போட்டாச்சு. அடுத்தது இந்த க்ரீன் ஒயர் எடுத்து இந்த மூணு ஒயர்லேயும் நம்ம பின்னிடணும். இதில் ஃபுல்லுமே வந்துட்டு இந்த க்ரீன் ஒயர் மட்டும்தான் பின்னுற மாதிரி வரும். மற்ற எல்லாமே நம்ம வந்து பிஸ்கெட் நாட்டில் போட்டுக்கிற மாதிரி இருக்கும். மொதல் நாட் முடிஞ்சிச்சு. பிளாக்கில் ரெண்டாவது முடிச்சு, அப்புறம் க்ரீனில் வந்துட்டு ப்ளைன் முடிச்சு வந்துட்டு க்ரீனில் வந்துட்டு வரும் மூணாவது முடிச்சு. இப்போ இதுவுமே வந்துட்டு நம்ம போட்டாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக வந்துட்டு வரும். இந்த பிஸ்கெட்டை சுற்றி க்ரீனில் வந்துட்டு கவர் பண்ணுற மாதிரி வரும், ஒரு பாக்ஸ் மாதிரி. இதுலேயும் அதே மாதிரி இந்த மாதிரி போடணும். அதுக்கு மேலே இந்த இடத்துல பிஸ்கெட் not வரும். நான் கொஞ்சம் தூரம் வந்துட்டு போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி கிராஸாகவும் பின்னிட்டு போகலாம். அடிபாகமே ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட் டிசைனாக வந்துட்டு தெரியும். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா பிஸ்கெட் not நான் ஒரு ரெண்டு ரெண்டு முடிச்சு அந்த மாதிரி போட்டேன். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிராஸாக ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு கிராஸாக ஏழு பிஸ்கெட் not வர்ற மாதிரி நம்ம வந்து போட்டுக்கலாம். இங்கே வந்து ஃபஸ்ட்டு முக்கோணம் மாதிரி ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் கிராஸாக ஏழு நாட்டோட முடிச்சுக்கலாம். ஏன்னா அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக நம்ம நார்மல் not வந்து போடணும். இந்த வயர் எடுத்து நார்மல் not போடுறோம் இல்லையா, இதில் வந்து ஆறு முடிச்சு கிராஸாக நம்ம வந்து பின்னணும். ஒவ்வொரு ஒயரையும் எடுத்து ஆறு முடிச்சு, இப்போ ரெண்டு போட்டிருக்கேன், இப்போ மூணாவது.
இதே மாதிரி கிராஸாக ஆறு முடிச்சு ஒவ்வொரு ஒயர்லேயும் ஆறு ஆறு வந்துட்டு ஜாயின் பண்ணணும். இந்த கொஞ்சம் ஒயர் சொருகிறதுக்கு விட்டுட்டு இதே மாதிரி கிராஸாக கூடையை ஃபினிஷ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழு நாட் போட்டு மேலே கிராஸாக பின்னுற மாதிரி காமிச்சேன். இந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா முக்கோணம் மாதிரி வரும். அந்த மாதிரி நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஆனால் நான் வந்துட்டு இந்த சைடில் ஈவனாக வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். ஒரு முடிச்சு, அதுக்கப்புறம் ஒரு கேப்பு, அப்புறம் ஒரு முடிச்சு, அந்த மாதிரி மேலே போகிற ரெண்டு ஒயர்லேயுமே பின்னாமல் விட்டிங்க அப்படின்னா இதே மாதிரி ஈவனாக வந்துடும். இப்போ இந்த இது பார்த்தீங்க அப்படின்னா முடிச்சதுலேருந்து ஒரு ஒயரில் ஏழு ஆறு ஆறு நாட் வந்து கிராஸாக பின்னிங்கன்னா இந்த மாதிரி முக்கோணமாக வரும். இப்போ இதில் வந்துட்டு நம்ம எப்படி வந்துட்டு அந்த ஈவன் பண்ணுறது அப்படின்றத வந்து பார்க்கலாம். இந்த க்ரீன் ஒயரோட நம்ம பின்னணும் அப்படின்னா இந்த க்ரீன் ஒயரை விட்டுட்டு பிளாக்ல ரெண்டில் மட்டும் நம்ம பின்னணும். அப்போ தான் இந்த க்ரீன் ஒயருக்கு ஈக்குவல் ஆகும். இப்போ ஏன்னா இதோட நிறுத்துகிறோம் அப்படின்றனால அந்த க்ரீன் ரெண்டு சைட்லேயும் போகிற க்ரீன் ஒயரில் வந்துட்டு நம்ம பின்னக்கூடாது. அதுக்கு கீழே இருக்கிற ஒயரில் தான் நம்ம வந்து பின்னணும். இப்போ இந்த ரெண்டு பிளாக்லேயும் போட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னாவே அந்த க்ரீன் நாட்டுக்கு ஈக்குவலான லைனில் வந்துட்டு இது வந்துடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாட்டு, அதுக்கப்புறம் கேப்பு, ஒரு முடிச்சு. இப்போ இந்த இதில் விட்டுட்டோம். அதே மாதிரி மேலே இருக்கிற ரெண்டு ஒயரில் ஒரு ஒயரை விட்டுட்டு ஒரு ஒயரில் தான் பின்னணும். அப்போ தான் ஈவனாக வந்துட்டு வரும். இப்போ ரெண்டு பிளாக்கில் மூணு ஒயரில் க்ரீனை விட்டுட்டு ரெண்டு பிளாக் போட்டோம். இப்போ ரெண்டு பிளாக்கில் ஒரு பிளாக்கை விட்டுட்டு ஒரே ஒரு பிளாக்கில் மட்டும் போடுறோம். இப்போ பார்த்திங்கன்னா இதோட ஈவன் ஆயிடுச்சு. இதே மாதிரி தான் இந்த கூடையை வந்துட்டு ஈவன் பண்ணணும். இப்போ இந்த மேலே இருக்கு இல்லையா, இந்த க்ரீன் இந்த ரெண்டு ஒயர்லேயுமே பின்னக்கூடாது. அதில் இந்த க்ரீனை விட்டுட்டு ரெண்டு பிளாக்கில் போடணும். அதுக்கு அடுத்தது வந்துட்டு ரெண்டு பிளாக்கில் ஒரு பிளாக்கை விட்டுட்டு ஒரு பிளாக்கில் மட்டும் நம்ம போடணும். அப்போ நம்மளுக்கு வந்துட்டு ஈவன் ஆகிடும். இதே மாதிரி கூடையை ஃபுல்லாக ஈவன் பண்ணிவிட்டு எப்படி மடித்து சொருகிறது அப்படின்றத வந்து பார்க்கணும். இப்போ ஃபுல்லாக வந்துட்டு நான் அதே மாதிரி ஈவன் பண்ணியாச்சு. இப்போ ஒன்று ரெண்டு அந்த ரெண்டாவது ஒயருக்கும் கீழே இருக்கிற லெஃப்ட் சைட்லேயும் ரைட் சைட்லேயும் இருக்கிற ஒயர் வந்துட்டு நம்ம சொருகணும். அப்படி இல்லைனாலும் இப்படி கிராஸாக பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு இந்த நாலாவதாக இருக்கிற முடிச்சு அதுக்கு நேராக மேலே இருக்கிற ஒயரை அப்படியே சொருகணும். அந்த ஒரு முடிச்சை மட்டும் நம்ம வந்துட்டு மார்க் பண்ணிட்டோம்னா போதும். இப்போ இந்த க்ரீன் இருக்கு இல்லையா, அதுக்கு நேராக கீழே இருக்கிற பிளாக்கு, அதுக்கு லெஃப்ட் சைட்லேயும் ரைட் சைட்லேயும் இருக்கிறையும் இந்த பிளாக் முடிச்சுக்குள்ளே சொருகணும். இந்த முடிச்சு அப்படியே எடுத்து மடித்து கீழே வச்சோம் அப்படின்னா அதில் லெஃப்ட் சைடில் போகிற ஒயர்லேயும் ரைட் சைடில் போகிற ஒயர்லேயும் அந்த ஒயர் எடுத்து அப்படியே வந்துட்டு நம்ம சொருகி விட்டுறணும். இந்த ஒரு இதை மட்டும் நம்ம சொருகிட்டோம்னா அதே லைனில் சைடில் இருக்கிற ஒவ்வொரு நாட்லேயுமே வந்துட்டு நம்ம இதில் இதே லைனில் வந்துட்டு நம்ம சொருகணும். பக்கத்து பக்கத்தில் இருக்கு இல்லையா, அந்த ஒயர் எடுத்து அதே மாதிரி சொருகிடணும். ரைட் சைடில் போகுது இல்லையா, அந்த ஒயரை ரைட் சைடு நாட்லேயும் லெஃப்ட் சைடில் இருக்கிற ஒயர் எடுத்து லெஃப்ட் சைடு நாட்குள்ளேயும் இந்த மாதிரி சொருகணும். இதே மாதிரி கொஞ்சம் தூரம் சொருகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ கொஞ்சம் தூரம் வந்துட்டு நம்ம அதே லைன்லேயே வந்துட்டு சொருக்கியாச்சு. இந்த சொருகின ஒயரில் இவ்வளோ கேப் வந்து இருக்கக்கூடாது.
அதை மடிச்சுட்டு நல்லா அந்த லாஸ்ட் லைன் வந்து கூடையோட உள் சைடில் போகிற மாதிரி இந்த லைன் ஃபுல்லாக உள்ளே போயிட்டு ரெண்டாவது லைன் வந்து இப்படி மேலே தெரிகிற மாதிரி நல்லா அழுத்தி சொருகிடணும். ஃபுல்லும் கூட ஃபுல்லும் இதே மாதிரி சொருகி முடித்ததுக்கப்புறம் வி சேஃபில் இருக்கும் இந்த ஒயரு. உள்ளே இருக்கிற ஒயரை ரைட் சைடில் போகிற ஒயர் எடுத்து ரைட் சைட்லேயும் லெஃப்ட் சைடில் போகிற ஒயரை எடுத்து லெஃப்ட் சைட்லேயும் சொருகணும். ஒரு ரெண்டு மூணு மட்டும் நான் சொருகி காட்டுறேன் பாருங்கள். இப்போ லெஃப்ட் சைடில் போகிறது வந்து நம்மளுக்கு ஈஸியாக சொருக வரும். ரைட் சைடில் போகிற ஒயர் வந்துட்டு அந்த வாட்டை வந்து கரெக்டாக இருக்காது. அதனால் ஃபஸ்ட்டு வந்துட்டு ரைட் சைடில் போகிற ஒயர் எடுத்து சொருகிருங்க. அதுக்கப்புறம் லெஃப்ட் சைடில் போகிற ஒயர் வந்துட்டு சொருகுங்க. அப்போ உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வந்துட்டு கூட வந்து முடிஞ்சிரும்.
எல்லா ஒயரும் இதே மாதிரி சொருகி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் not மட்டும் மேலே இருக்கும். ரொம்பவே டிசைன் வந்து சூப்பராக வந்திருக்கும். இந்த சொருக முடியாமல் எக்ஸ்ட்ரா இருக்கிற ஒயர் வந்துட்டு கட் பண்ணி விட்டுருங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட கைப்பிடி வீடியோ வந்துட்டு நெக்ஸ்ட்டாக வந்துட்டு பார்க்கலாம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.